Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டி பல விஷயங்கள் நடக்குது. இப்போ அதுல முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் என்கிற நபரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க காவல்துறை. ஒரு பக்கம் வந்து இது மனித உரிமை மீறல்னு சொல்லப்பட்டாலுமே கூட, இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை இந்த பிரச்சனை ஆரம்பத்துல வந்து சொல்லியிருந்தாரு, இதெல்லாம் வந்து முக்கிய குற்றவாளிகள் கிடையாது, இவங்கெல்லாம் போலியான குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகளை வந்து காவல்துறை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜின் மூலமாக சரண்டரான குற்றவாளிகள் தான் உண்மையான குற்றவாளிகள் தெரிஞ்ச பின்பு இப்ப வேற ஒரு கோணத்துக்கு நகர்றாங்க. இப்போ உண்மை குற்றவாளிகள் இவர்கள் தான் ஒத்துக்கிறோம், ஆனா வந்து ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க அப்படின்ற இடத்துக்கு நகர்றாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்திருந்தாங்க. அதுல வந்து முக்கியமா ஏடிஜிபி அருண் வந்து நியமிக்கப்பட்டிருந்தாரு. அவர் நியமனம் செய்யப்பட்ட பிறகு அவர் ஒரு எச்சரிக்கை துணி விடுத்திருந்தாரு, ரவுடிகளுக்கு புரிய மொழியில இனிமேல் பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ இது என்கவுண்டர் செய்ய போறாங்களான்னு கேள்விக்கு இப்போ ஒவ்வொருத்தரா தொடர்ந்து இரண்டு என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கு. இந்த முடிவு நம்ம எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஒரு நாட்டுல வந்து ஒரு அமைதியாக ஒரு மக்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதல் அடிப்படை அடிப்படை பேசிக் ஃபவுண்டேஷன் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இப்ப சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய எந்த அரசுகளும் நாட்டின் மக்களை அமைதியாக வைத்திருக்க முடியாது. நாட்டின் மக்கள் ஒரு அமைதியாக பாதுகாப்பாக உணர முடியாது. அப்ப சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு நாட்டினுடைய அரசாட்சி முறைக்கு அடிப்படை நிர்வாக கூறாக அமைகிறது. அப்ப அந்த சட்டம் ஒழுங்கை சீர்கேடு அடைய செய்யக்கூடிய விதத்தில் சம்பவங்கள் நடக்கும் என்று சொன்னால் ஆளுகின்ற அரசு சட்டத்தை கையில் எடுத்து அந்த சட்டத்தை செயல்படுத்தி அந்த சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிறது. எனவே இந்த இதை ஆளுகின்ற அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் வந்து குற்றம் கண்டுபிடித்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். நியூயார்க் வந்து குற்றவாளிகளுடைய கூடாரமாக ஒரு காலத்தில் இருந்தது. நியூயார்க் என்பது ட்ரக் லார்ட்ஸ், அதாவது போதைப் பொருள் கடத்தக்கூடியவர்களாக, கள்ளக்கடத்தல் பேர்வழிகளாக, இந்த மாதிரி ஆதாய கொலைகள் நடக்கக்கூடிய இடமாக நியூயார்க் இருந்தது. ஆனா ஒரே ஒரு மேயர் ஒரு மேயர் பதவியேற்ற உடனே நியூயார்க்ல அவர் ஒரு நடவடிக்கை எடுத்தார். அந்த என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா, ஜனநாயக நாடு கிட்டத்தட்ட நானூறு ஆண்டு காலம், இருநூறு ஆண்டு காலத்துக்கு மேல அந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீர்குலைவு, பொதுமக்கள் நடமாட முடியாது, பொதுமக்கள் வெளியே போனா உயிருக்கு ஆபத்து, உயிர் உயிர் திரும்பி வருவோமா என்ற நிலை, ரவுடிகளின் ராஜ்யமாக, அராஜகவாதிகளின் அக்கிரமத்தினுடைய பிறப்பிடமாக, கடத்தல்காரர்களின் இருப்பிடமாக, கூலிப்படைகள் கூலிப்படைகள் வந்து துப்பாக்கியை ஏந்தி நடத்தக்கூடிய ஒரு இன்னைக்கு வரக்கூடிய சினிமாக்கள்லாம் பாக்குற மாதிரி அப்படி வந்து இருந்த இடம் தான் நியூயார்க். அப்ப அந்த நியூயார்க்கை ஒரு மேயர் என்ன பண்ணார் அப்படின்னா, மொத்தமா ஒரு ரவுடிகள் லிஸ்ட் எல்லாம் எடுத்தார்.
மொத்தமா பெரிய ரவுடிகள் லிஸ்ட் எல்லாம் எடுத்தார். எந்த ரவுடிகள், இத்தனை ரவுடிகள் இருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் எடுத்தார். அது நியூயார்க் வந்து பாதுகாப்பற்ற நகரமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட நகரத்தை மாற்ற வேண்டும் என்று ஒரு மேயர் முடிவெடுத்தார். அப்ப அந்த மேயர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக பெரிய ரவுடிகள் லிஸ்ட் எடுத்து அந்த ரவுடிகளுக்கு யாரெல்லாம் அசிஸ்ட் பண்ணக்கூடிய சின்ன ரவுடிகள் அவர் யாரெல்லாம் இருக்காங்க, அந்த கூலிப்படையாக செயல்படக்கூடிய அத்தனை பேரையுமே ஒவ்வொரு குரூப் குரூப்பாக அந்த கூலிப்படைகளை முதலில் களை எடுத்தார். ஒட்டுமொத்தமா காலி, எல்லாமே என்கவுண்டர் தான். ஒட்டுமொத்தமாக இந்த ரவுடி ரவுடி கும்பலை மொத்தமா காலி பண்ண பண்ண உடனே இந்த ரவுடி கும்பலை, அதாவது இந்த அப்பாவி இளைஞர்களை ரவுடிகளாக மாற்றி வைத்திருந்த அந்த ரவுடி கும்பலின் தலைவர்களை எல்லாம் அந்த நியூயார்க் மேயர் களை எடுத்தவுடன் அந்த நியூயார்க்கில் கம்ப்ளீட்டாக அமைதி திரும்பியது. இன்றைக்கு நியூயார்க் ஒரு மிகப்பெரிய ஒரு capital city of the America. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அமைதியின் நகரமாக, ஒரு வளர்ச்சியின் நகரமாக இன்றைக்கு நியூயார்க் மாறி இருக்கிறது என்று சொன்னால், கண்டிப்பாக ரவுடிகள் என்றைக்கு உருவாகிறார்கள், எப்படி உருவாகிறார்கள், அதற்கு காரணம் என்ன? இப்ப ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குது. கட்ட பஞ்சாயத்து ஏன் நடக்குது? காவல்துறை போலீஸுக்கு போனா ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது ஒரு பாதிக்கப்பட்டவர்கள், பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் ரெண்டு பேர் தானே. ஒண்ணு வந்து அராஜகம் பண்ணாம, இன்னொன்னு அராஜகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த பாதிக்கப்பட்டவன் யாரை அப்ரோச் பண்ணணும்? காவல்துறையை அப்ரோச் பண்ணணும். காவல்துறை அப்ரோச் பண்ணா அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்குதா? அதுதான் ஃபர்ஸ்ட், அங்கதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர். அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியர் அங்க நடக்கும் பொழுது நீதி கிடைக்கல அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீதி கிடைக்கல, நீதிமன்றத்திற்கு போய் நீதி கிடைக்கல. அப்ப என்ன ஆகுது அவன் அப்படின்னா, அவனால அந்த ஆற்றாமையை அவனால ஒண்ணு வெளிப்படுத்த முடியாம அங்க வந்து வன்முறை, அங்க வந்து கொலை சம்பவங்கள் நடக்குது, அடிதடி நடக்குது, கலவரம் நடக்குது. அப்ப பிரச்சனைகள் உருவாகுது. அப்ப போலி காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாத சம்பவங்கள் கை காவல்துறை கையை விட்டு மீறும் பொழுது அங்க கட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் தோன்றுகிறார்கள். அப்ப யாரு? அப்ப காவல்துறையினுடைய உதவியோடு இந்த அராஜகத்தை கையில் எடுத்து அவர்கள் நியாயமா கூட செய்யலாம், நேர்மையா பாதிக்கப்பட்டவனுக்கு சார்பா கூட அவர்கள் வாதாடலாம். ஆனா என்ன ஆகுது அங்க வந்து? அப்ப காவல்துறை ஃபெயிலியர் ஆகிறதுனால அங்க கட்ட பஞ்சாயத்து தோன்றுகிறது. அப்ப கட்ட பஞ்சாயத்து தோன்றும் பொழுது அங்க வந்து யாரு பாதிக்கப்படுறானோ, யாருக்கு நீதி கிடைக்குதோ, நீதிக்கு அநீதி அநீதி செய்தவன் இன்னொருத்த இன்னொரு கட்ட பஞ்சாயத்து ரவுடிட்ட போறான். அப்ப அந்த ரவுடிக்கு இந்த ரவுடிக்கு மோத மோதல் ஏற்படுகிறது. அப்ப என்ன ஆகுது? அவர்களுக்குள்ள போட்டிகள், பொறாமைகள், சண்டைகள், வெட்டுக்குத்து நடக்குது, கொலைகள் நடக்குது, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எத்தனை பிடிச்சு போட்டு குண்டாஸ் போட்டாலும் சரி, எத்தனை முறை ஜெயிலுக்கு போனாலும் சரி, ஜெயில போனா ஜெயில இருந்து ஸ்கெட்ச் போடுறான், ஜெயில இருந்து வெளியே வந்து சண்டை நடக்குது. அப்ப ரவுடிகளுக்குள்ள சண்டை நடக்குது, ரவுடிகளுக்குள்ள வெட்டுக்குத்து நடக்குது. அதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்களும் பாதிக்கப்படுகிறார்கள், நெறி மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுது? அங்க அமைதி அமைதி சீர்குலையுது. அப்ப என்ன, அது காவல்துறையினுடைய தோல்வியால், காவல்துறை வந்து சரியான நீதியை கொடுக்காததினால், சாவல் காவல்துறை தவறு செய்பவர்கள் பக்கம் நிற்பதால், காவல்துறைக்கு போனா எவன் தவறு செய்யறானோ அவன் பக்கம் நிற்கிறார்கள். எவன் த நீ எதுக்கு கொடுத்து ஏமாந்த, பணத்தை கொடுத்து ஏமாந்த, நீ எதுக்கு அவன் கூட சண்டைக்கு போன, நீ எதுக்கு அவனை எதிர்த்து கேட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது இவர்கள் யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? அப்ப ஒண்ணு அரசியல் கட்சிக்காரங்கிட்ட போய் முறையிடுவாங்க.
அப்போ அப்ப இந்த சமூக விரோதிகளினுடைய, இந்த ரவுடிகளினுடைய படுகொலை, இந்த இந்த ரவுடிகளினுடைய என்கவுண்டர் இருக்கு இல்லையா? அப்ப இந்த நடவடிக்கையை நம்ம வந்து ஆதரிக்கணுமா எதிர்க்கணுமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க அதை?
இல்ல ஆதரிக்கணும். எதுக்குன்னா அங்க காவல்துறை ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த ரவுடிகளுடைய ராஜ்யம் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இதை வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, அடிப்படை எந்த ஒரு துறை, ஒரு காவல்துறையில வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. காவல்துறை சுதந்திரமாக இயங்க அனுமதிக்க வேண்டும். காவல்துறையில லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது. காவல்துறையில பணியாற்றக்கூடிய காவலர்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்க வேண்டும். தவறு செய்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மனித உரிமை மீறினால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த இடத்துல அநியாயத்தின் பக்கம் காவல்துறை நிற்கக்கூடாது, நியாயத்தின் பக்கம் காவல்துறை நிற்க வேண்டும். அப்ப அநியாயத்தின் பக்கம் காவல்துறை நின்னா பாதி பிரச்சனை கோர்ட்டுக்கு தான் போகும். கோர்ட்டுக்கு போய் சால்வ் ஆகாத பிரச்சனை கட்ட பஞ்சாயத்து ரவுடிகிட்ட தான் போகும். கட்ட பஞ்சாயத்து ரவுடிகளால சால்வ் பண்ணாத முடியாத கொலையில் தான் முடியும். அப்ப இது இது தேவையா? இது இதுக்கு காரணம் என்ன? யாரு அடி அடிப்படை என்ன? இந்த மாதிரியான ஒரு கூலிப்படைகள் மூலமாக நடக்கக்கூடிய கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுல வந்து நம்ம கண்டிக்கணும். ஆனா இதுக்கு காரணமா கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை நிவர்த்தி பண்ணா தானே சரி சரிப்படும். அப்ப அந்த காரணம் அப்ப ஃபெயிலியர் ஆகுது. ஏன் ஃபெயிலியர் ஆகுது? இப்ப இந்த பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் என்ன இருக்கு? ஒரு நில அபகரிப்பு நடக்குது. நில அபகரிப்பு நடக்கும்போது நிலத்தை கொடுத்து பாதிக்கப்பட்டவன் போலீஸ்கிட்ட போனா நீ போய் கோர்ட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டா இன்னும் முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு சொந்தமா வாங்கின நிலத்தை இன்னொருத்தன் பறி கொடுத்துட்டு முப்பது வருஷம் கஷ்டப்படுறவன் எங்க போவான்? தன்னை காப்பாற்றக்கூடிய வல்லமை பெற்ற போலீஸை விட அதிகாரம் பெற்ற அந்த எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிட்ட போவதற்கு வழியை ஏற்பாடு செய்வது யாரு? காவல்துறை தானே. அப்ப அந்த காவல்துறையை இயக்குவது யாரு? அரசியல்வாதிகள் தானே, அந்த ஆட்சியாளர்கள் தானே. அப்ப ஆட்சியாளர்கள் என்ன? எம்ஜிஆர் வந்து போலீஸ் காவல்துறையில தலையிட விட மாட்டார். ஜெயலலிதாவும் அப்படித்தான். காவல்துறையில போய் யாரும் கட்சிக்காரர்கள் தலையிடக்கூடாது, எது நியாயமா இருக்கோ அதை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான ஒரு நிலை இப்பொழுதும் ஏற்பட வேண்டும். அப்பதான் காவல்துறை
இல்ல, இப்போ ஸ்டாலின் வந்து நான் தலையிட விரும்பல, எனக்கு ரவுடிசம் குறையணும், எனக்கு கட்ட பஞ்சாயத்து கூலிப்படைகள் குறையணும் அப்படின்றதுனால இப்போ ஏடிஜிபி அருண் தலைமையில ஒரு குழு அமைத்து இப்போ ரவுடிகள் எல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்து அவர்களை என்கவுண்டர் பண்றாங்க அப்படின்ற முடிவுக்கு அரசாங்கம் நகருது இல்லையா? இப்ப அந்த முடிவை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அது அது இல்ல அந்த முடிவை
இப்ப மக்கள் ஒரு பக்கம் வந்து அதை அதை கொண்டாடுவாங்க, ஆனால் நாம எப்படி அதை பார்க்கணும்?
அந்த முடிவை பெரும்பாலான பொதுமக்கள் வந்து வன்முறையை ஒடுக்குவதற்கு காவல்துறை தன் சட்டத்தை கையில் எடுப்பதை பொதுமக்கள் வரவேற்கத்தான் செய்வாங்க, வரவேற்கிறாங்க. அது முதல்வர் எடுத்த முடிவை வரவேற்கிறோம். அது வந்து இந்த முடிவு கூட எடுக்கல அப்படின்னா சட்டம் ஒழுங்கு காவல்துறையை விட்டு சென்று விட்டால் என்னாகும்? அப்புறம் அராஜகத்தினுடைய ஆட்சி, அந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு வந்து மக்களை பாதிக்கும். மக்களை யா பாதிச்சா அது யாரை பாதிக்கும்? முதல்வரை தான் பாதிக்கும். முதல்வர் ரெப்புடேஷனை பாதிக்கும். அப்ப முதல்வர் இதுல உறுதியா இருக்கார். முதல்வர் உறுதியா இருந்தா மட்டும் போதுமா? தன் கட்சிக்காரர்களையும், அதாவது திமுக கட்சிக்காரர்களையும் காவல்துறை தலையீடே அனுமதிக்க கூடாது. அப்ப அந்த லெவல்ல இருந்தால்தான் அப்பதான் வந்து நீங்க வந்து காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியும். இப்ப காவல்துறை வந்து சுதந்திரமாக செயல்பட விடுங்க. மனித உரிமையை மீறுவது அது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மனித உரிமை மீறக்கூடிய வகையில சில பேருக்கு அவர் டிஜிபி சொன்னது மாதிரி அவர்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் டீல் பண்ணாதான் அவர்களுக்கு புரியும் என்று சொன்னார். சில வேளைகளில் அந்த மொழியை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டால் அதை பயன்படுத்துவதற்கு காவல்துறை தயங்க கூடாது. கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் இது இது ஆயிரம் அர்த்தங்கள் கற்பிக்கலாம், அரசியல் ரீதியாக ஆயிரங்கள் ஆயிரம் அர்த்தங்கள் கற்பிக்கலாம். ஆனால் களை எடுக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் களை எடுத்தா தான் அதுக்கப்புறம் நீங்க வந்து களை திரும்பவும் முளைக்காம நம்ம பாதுகாக்க முடியும். களை எடுக்கக்கூடாதுன்னா மனித உரிமை பாதிக்கப்படும்னா செடியவே அழிச்சிருமே அது. அப்ப அந்த செடியை அழிக்கக்கூடாது, அழிக்க அழிப்பதற்கு களை எடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. எனவே வந்து காவல்துறை வந்து கடுமையாக ரவுடி எலிமெண்ட்ஸை காவல்துறையை பார்த்து பயம் வரணும். காவல்துறையை பார்த்து தோல்ல கை போட்டு போகக்கூடாது. ரவுடிகளை கூப்பிட்டு இந்த கேஸுக்கு நீ ஆஜராகு, அந்த கேஸுக்கு நீ ஆஜராகு, கை கோர்த்து செயல்படு அப்படின்னா அப்ப எப்படி ரவுடி உங்களை மதிப்பான்? எப்படி மதிப்பான்? வடிவேலு மாதிரி தான் இருக்கும். வடிவேலுக்கு ஒரு படத்தை சொன்னாலே என்னை வந்து ஸ்டேஷன்லேயே வச்சு அட்ரா, அப்பதான்டா எனக்கு மதிப்பு வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து ஆயிரும் அது. அப்ப அப்ப பொதுமக்களுக்கு எங்க இருக்கு? அப்ப ஒரு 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 சாதாரண மனிதன் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போ காவல்துறை அணுகினால் அவனுக்கு நீதி கிடைக்கணும். அங்க நீதி கிடைக்கிறதுக்கு நீதிமன்றம் அப்படின்னா காவல்துறை எதற்கு அங்க? ஒருத்தன் தவறு செய்யறான்னா தவறு செய்யறவனை காவல்துறை வந்தால், போலீஸ் வந்தா நம்ம நம்ம வந்து தப்ப முடியாது, தவறு செய்து விட்டு தப்ப முடியாது என்ற பயம் அநீதி பண்றவன், அக்கிரமம் பண்றவன், அராஜகம் பண்றவனுக்கு வரணும். அந்த பயத்தை உருவாக்குவதற்கு தான் இன்றைக்கு காவல்துறை அதற்கு முழு அதிகாரம் பெற்ற துறையாக இருக்கணும். அதே நேரத்துல காவல்துறைக்கு காவல்துறைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. எட்டு மணி நேரம் வேலைகள், வேலைக்கு மேல அவங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்றாங்க. அவங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கவனிப்பதை காட்டிலும் விஐபி செக்யூரிட்டி பார்க்கறதுக்கு அதிகமான தேவை ஏற்படுகிறது. ஊர்வல அரசியல் கட்சி ஊர்வலத்தை மேனேஜ் பண்றதுக்கு தேவை இருக்கு. அவர்களுக்கு ஓவர் லோடு இருக்கு. அப்ப அந்த ஓவர் லோடு எல்லாம் பிரிச்சு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் விங், அதாவது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் விங் வந்து ஒரு அறிவார்ந்த இன்வெஸ்டிகேட்டிவ் விங்காக ஒரு இன்டலெக்சுவல் இன்வெஸ்டிகேட்டிவ் விங்கை உருவாக்கணும். அப்ப போலீஸ் துறையில இன்றைக்கு இருக்கக்கூடிய காவலர்களுக்கு நீங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து அவர்களை உருவாக்குவது ஒரு வகை. ஆனால் இன்வெஸ்டிகேஷன்ல யாரும் தலையிடக்கூடாது. தவறு செய்பவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். தவறு செய்பவர்கள் சார்ஜ் ஷீட் போட்டு நிறுத்தப்பட வேண்டும். அப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு அரசியல் குற்றம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு எனக்கு அரசியல் கட்சி செல்வாக்கு இருக்கு, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் என்று சொல்லி அவர்கள் திரும்பவும் பெயில்ல வெளியே வந்து எந்த யாரை கொலை செய்தாலும் அவன் வீட்டுக்கு முன்னாலே நின்று டீ குடிச்சான்னா சிகரெட் குடிச்சான்னா பொதுமக்களுக்கு என்ன வரும்? பயம். அவனை பார்த்து பயம்தான் வரும். இதை எதுக்குன்னு பேசாம ஒதுங்கி தான் போவாங்க. அப்ப அப்படிப்பட்ட நிலை ஏற்பட விடக்கூடாது. ஒரு ஆட்சியாளர்கள் அதுல வந்து கண்டிப்பா இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க வரணும் இல்லை, சிம்பிளா ரெண்டு மூணு விஷயங்களை சரி பண்ணணும். ஒண்ணு வந்து காவல்துறை செயல்பாடுகளில் சுதந்திரம் இருக்கணும். காவல்துறை மனிதநேயத்தோட நடந்து கொள்ள வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது, காவல்துறை கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும், மிகவும் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை வந்து எஃபிசியண்டா இருக்கணும். காவல்துறைக்கு அவர்களுக்கு தேவையான சலுகைகள், அவர்களுக்கு தேவையான ஊதிய உயர்வு, அவர்களுக்கு தேவையான எட்டு மணி நேர வேலை, அவர்களுக்கு தேவையான ஷிஃப்ட், அவர்களுக்கு தேவையான தனி இன்வெஸ்டிகேட்டிவ் எஃபிஷியன்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் விங்கு, அது விரைந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணக்கூடிய திறமை, இது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணணும். இது மூலமாகத்தான் சட்டம் ஒழுங்கை நீங்க பாதுகாக்க முடியுது. ஒண்ணு. ரெண்டாவது, பேங்க் பேங்க் ஃப்ராடு. அப்ப பேங்க்ல வந்து ஒரு சேமிப்பு சேமிக்க வேண்டியவர்கள், நீ பேங்க்ல போனா பேங்க்ல போய் நீங்க சேமிக்க சேமிப்பதற்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டான். எஃப்டி போட்டா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகுது? பெரும்பாலான மக்கள் தங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை சேமிப்பதற்கு இந்த மாதிரி ஆருத்ரா மாதிரி நிறுவனங்களை நம்பி முதலீடு செய்து கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடிகளில் ஏமாறக்கூடிய நிலை ஏற்படுவது காரணம் என்ன? வங்கியை மேனேஜ் பண்ணக்கூடிய மத்திய அரசுடைய ஃபெயிலியர், சேவிங்ஸ் திட்டத்தினுடைய ஃபெயிலியர். இன்றைக்கு அனைத்து வங்கிகளுமே அதிக முதல் அதிக அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய வங்கிகளாக இருக்கிறது. ஆனால் எந்த வங்கியுமே இந்த பொதுமக்கள் இப்படி கோடிக்கணக்கில் ஏமாறுறாங்க. எதுக்கு ஏமாறுறாங்க? அவர்கள் சேமிக்கக்கூடிய தொகை இன்கம் டாக்ஸ் கட்டி, ஜிஎஸ்டி கட்டி, கடைசியில அதுலயும் கஷ்டப்பட்டு மிச்சம் வச்சு நாளைக்கு ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்திற்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு நல்லது பொல்லது படிக்க வைக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இல்ல மருத்துவ செலவுக்கு வச்சிருக்கணும் என்று சேமிக்கக்கூடிய தொகையை, இல்ல ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை, இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது கையில வச்சுக்கணும். கையில வச்சிருக்க பணம் வந்து ஒரு ஒன் டபுள் ஆகணும், இல்ல ட்ரிபிள் ஆகணும், இல்ல வட்டி வரணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டை தவிர வேற எந்த விதமான ஆப்ஷனும் இன்னைக்கு மக்கள்கிட்ட இல்ல, பொதுமக்கள்கிட்ட இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? இதை ஆளுகின்ற மத்திய அரசு சிந்தித்து பார்த்திருக்கிறதா? அப்ப என்ன அர்த்தம்? நிதி மோசடிக்கு, இந்த நிதியை மோசடி பண்ணக்கூடிய அனைத்து கம்பெனிகளுக்கும் காரணமாக இருப்பது யாரு? மத்திய அரசுடைய பொருளாதார கொள்கை, மத்திய அரசுடைய நிதி கொள்கை, இதுதான் காரணமா இருக்கு. அப்ப இந்த கொள்கையை வைத்துக் கொண்டு இவர்கள் வைப்பதனால் மா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த போலி கம்பெனிகள் மூலமாக ஏமாற்றம் அடைகிறார்கள். அப்ப ஏமாற்றப்பட்டவன் ஏமாற்றப்பட்டவன் யாரை நாடுறான்? போலீஸ்ட போனா ஒரு பதிலும் கிடையாது. நீதிமன்றத்துக்கு போனா அவனுக்கு அவன் சாகிறதுக்குள்ள அவனுக்கு நீதி கிடைக்குமான்னு தெரியாது, இழந்த பணத்தை மீட்க முடியுமான்னு தெரியாது. அப்ப யாரை நம்புறான்? அப்ப அங்க கட்ட பஞ்சாயத்தை காரங்களை நம்பி கிடைச்ச வரைக்கும் போதும் அவங்கள அவங்ககிட்ட போய் போக வேண்டிய சூழலை ஏற்படுத்தியது யாரு? யாரு?
அப்ப நீங்க என்ன அர்த்தம்?
நீங்க இப்போ நீங்க சுட்டி காட்டுறது போல வந்து இப்ப ஆருத்ரா கோல்டு விவகாரம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சொல்லப்படுது. இப்ப அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு முழுமையான விசாரணை தேவைப்படுது, இதுக்கு மூளையா செயல்பட்டது யாருன்னு தெரியணும், உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டாலுமே ஏன் என்கவுண்டர் பண்றீங்க, மூளையா இருக்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னாரு. ஆனா இன்னொரு புறம் இப்போ உயர்நீதிமன்றத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல சிபிஐ வந்து இன்னும் ஆஹ் எத்தனை ஆண்டுகள் ஆகியும் இன்னும் வந்து ஒரு முழு விசாரணை நிறைவு பெறல, அது இன்னும் போதிய ஆதாரங்கள் கிடைக்கல அப்படின்னப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் என்ன விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இது எல்லாமே பாக்குறோம் இல்லையா, ஒரு பக்கம் சிபிஐ மெத்தனமா இருக்கு, ஆனா இன்னொரு புறம் சிபிஐ விசாரணை வேணும்னு அண்ணாமலை கேட்கிறாரு. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது இதை?
அண்ணாமலை கேட்பது நியாயம் தானே. ஏன்னா அண்ணாமலை வந்து அவர் மேல வந்து ஆருத்ரா குற்றவாளிகளுக்கு பதவி கொடுத்தாருன்ற குற்றச்சாட்டு இருக்கு, இருக்கா இல்லையா? ஹரீஸ்னு ஒருத்தரை வந்து ஆருத்ராவுல மோசடியில சம்பந்தப்பட்ட ஹரீஸ் என்ற குற்றவாளிக்கு வந்து பதவி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அந்த ஆருத்ரா மோசடிக்கு செய்த நபர்களுக்கெல்லாம் பிஜேபியில பதவி கொடுத்தவர் அண்ணாமலை தான். அப்ப தெரிஞ்சு கொடுத்தாரா தெரியாம கொடுத்தாரா? அப்ப இந்த இதன் பின்னணியில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் பின்னணியில் ஆருத்ரா இருக்கிறது என்று எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை சொல்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். அப்ப இந்த குற்றச்சாட்டை ஏன் விசாரிக்கவில்லை? அப்ப நீங்க திமுக அரசு விசாரிக்கல, இது வரைக்கும் ஏன் விசாரிக்கல? இது வந்து இன்னைக்கு நேற்று சொல்ற குற்றச்சாட்டா? கிட்டத்தட்ட ஒரு ஆருத்ரா மோசடி அம்பலமானதிலிருந்து அண்ணாமலை இதில் தலையிட்டதிலிருந்து இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அவங்க சொந்த கட்சியை சேர்ந்த திரு திருச்சி சூர்யா அவர்களே வந்து இது இதுல இருந்து அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. இதுக்கு மேலையும் தமிழக அரசு சும்மா தூங்கிட்டு இருந்தா அப்புறம் அண்ணாமலை கேட்பாரா இல்லையா? நான் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே நீ வந்து உன்னால விசாரிக்க முடியலையே, நீ எப்படி விசாரிப்பேன்னு கேட்பாரா இல்லையா? அப்ப அவரு கேட்கிற கேள்வி சரிதானே? உங்களுக்கு அண்ணாமலை கேட்கிற கேள்வி சரிதானே? அப்ப என்ன அர்த்தம்? உங்களால வந்து அண்ணாமலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே நீங்க வந்து விசாரிக்க முடியலையே. அப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்கு, இது ஆருத்ரா சம்பந்தப்பட்ட விஷயம்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இதற்கும் அண்ணாமலைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு விசாரிக்கணுமா இல்லையா? அப்ப அங்க தமிழக அரசு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அப்ப அண்ணாமலை கேட்பது சரிதான். அப்ப அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த குற்றச்சாட்டை எழுப்பியவர்களுக்கும் உண்டு, இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கும் உண்டு, காவல்துறைக்கும் உண்டு, அரசு ஆளுகின்ற திமுக அரசுக்கும் உண்டு. ஏன்னா இதுக்கு இவங்க தான் பதில் சொல்லணும். அண்ணாமலை ஒண்ணு, அண்ணாமலை வந்து குற்றவாளி இல்ல, அண்ணாமலை வந்து ஆருத்ரா சம்பந்தப்பட்ட ஆளுகளை யாருமே சேர்க்கவில்லை, அண்ணாமலை ஆருத்ரா கேஸ்ல சம்பந்தப்பட்ட யாருக்கும் பதவி கொடுக்கவில்லை, அண்ணாமலைக்கு வந்து அந்த பணம் வரவில்லை, இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணுங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கிட்டு இருக்கீங்களா? அப்ப கவர்மெண்ட் என்ன என்ன செய்யுதுன்னு கேட்பானா இல்லையா? அப்ப எத்தனை கொலைகளை ஆருத்ராவின் மூலமாக எத்தனை பேரை தற்கொலை பண்ணி இறந்து விட்டார்கள் என்று பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள். நக்கீரன் பிரகாஷ் வந்து சொல்றார், இத்தனையோ பேர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க என்று என்று சொல் சொல்கிறார்கள். அப்ப இத்தனையும் இத்தனைக்கும் காரணமா இருக்கக்கூடிய மேல அரசு நடவடிக்கை எடுத்த நடவடிக்கை என்ன? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அப்ப இந்த கேட்பாங்களா இல்லையா? அப்ப இதுக்கு காரணமா யார் இருக்குது? அப்ப இது கூட செய்ய முடியலையே உங்களால என்ற கேள்வியை கேட்கக்கூடிய அண்ணாமலையுடைய கேள்வியில நியாயம் இருக்கு, அர்த்தம் இருக்கு. சரிதானே? அவர் சம்பந்தப்பட்டதே உங்களால ப்ரூவ் பண்ண முடியலையே, அப்புறம் நீங்க யார் சம்பந்தப்பட்டதை பார்க்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப திமுக அரசை வந்து கேள்வி கேட்டா பதில் சொல்லிதான் ஆகணும். பதில் எப்படி சொல்றாங்கன்னு தெரியாது. எப்படி சொல்ல போறாங்க? விசாரணை பண்ணி சொல்ல போறாங்களா? இல்ல வந்து அண்ணாமலைக்கு ரஜகத துரகாதிபதிகள் இருக்கிறார்கள், இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, இன்கம் டாக்ஸ் இருக்கு, நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்க போய் நம்ம மேல பாஞ்சிடணும்னு பயப்படுறாங்களா திமுக அரசு? தெரியல. ஆனால் அப்பாவிகள் தங்கள் உயிரை இழக்கிறார்கள், பாவம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கைகள் அரசாங்கம் மேற்கொள்றாங்க அப்படின்றத. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.